யார் ஜக்கரியா அழகி சலாம் ஜக்கரியா அழகி சலாம் பனி இசிரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட நபிகளில் ஒரு நபி பனி இசிரவேலர்கள் பனி இஸ்ரா என்ற கூட்டத்தார்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களில் ஒரு நபி ஜக்கரியா அழகி சலாம் இன்னும் சில ஹதீசுகளின் அடிப்படையில் ஜக்கரியா அழகி சலாம் நஜ்ஜாராக கார்பண்டராக கார்பண்டர் தமிழ்ல ஆசாரி அந்த வேலையை செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய மனிதராக இருந்தார் ஆகும் மின் அவருடைய அவர் நபியாக அனுப்பப்படும் பொழுது அவருடைய கைகள் எல்லாம் தளர்த்து விட்டது எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது அவர்களுடைய தலைகள் எல்லாம் நரை விட்டது ஒரு வயதான தோற்றத்தில் உள்ள ஒரு நபி அல்லாஹ் ரபுல் அலமீன் அவர்களுக்கு சில கதரை அல்லாஹு ரப்புல்லாலமீன் வைத்திருந்தான் ஜக்கரியா அலிகுசலாம் அவர்களுடைய காலத்தில் பிறந்தவர்கள் தான் யார் மரியம் அலிஸ்வலாத்து வசலாம் மரியம் அலிகா ஜக்கரிய உடைய காலத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய தந்தை மரியம் அலி உடைய தந்தை யார் அம்ரான் நபியா கருத்து வேறுபாடு உண்டு அறிஞர்களிடத்தில் இவர் நபியா அல்லது நபி இல்லையா நல்லவரா போன்று சலாம் அவர்களை போன்று உள்ள நல்லடியாரா என்பதில் கருத்து வேறுபாடு உண்டு அது இந்த வகுப்பில் தேவையில்லை எம்ரான் அலி அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் மரியம் எம்ரான் அவர்களுடைய மனைவியார் குர்ஹானில் அல்லா இம் இம்ரான் இம்ரானுடைய மனைவி என்று அல்லாஹ் குர்ஹானிலே கூறக்கூடிய அந்த பெண்ணுடைய பெயர் ஹின்ன இதுவெல்லாம் பணி இசிலர்களுடைய கதைகளில் வருவது பனி பலி இஸ்ரேவர்களுடைய என்று சொல்லுவார்கள் அந்த கதைகளில் வருவது தூதர் முஹம்மது ரசூல்லா சல்லாஹு அலிஹு வசல்லம் பலி இஸ்ரேவர்களின் கதைகளை பயன்படுத்துவதற்கு அனுமதித்தார்கள் எப்படி அனுமதித்தார்கள் குர் ஆணில் அது போன்ற கதை வந்தால் குர்ஆனில் உள்ள நிகழ்வு அது போன்ற நிகழ்வாக இருந்தால் குர் ஆணில் உள்ள நிகழ்விற்கு தான் நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் குர்ஆனில் வராத நிகழ்வுகள் ஏதாவது பனி இஸ்லாயில்லாவுடைய கதைகளில் வந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம் ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கலாம் ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு அனுமதியை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிவ செல்லம் அவர்கள் கொடுத்தார்கள் அந்த அடிப்படையில் அந்த தாயுடைய பெயர் ஹின்னா என்று அழைக்கப்படுவார்கள் ஹின்னா அவர்கள் அல்லாஹுடத்திலே ஒரு நேர்ச்சை செய்தார்கள் வயதான காலத்தில் அல்லாஹ் அப்புல் அலமின் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த குழந்தையை அல்லாஹ்வுடைய பாதைக்காகவே நான் பயன்படுத்துவேன் அல்லாவிற்கே நான் அந்த குழந்தையை நேர்ச்சை செய்து விடுவேன் என்று அல்லாஹுடத்திலே அவர்கள் ஒரு நேர்ச்சை செய்தார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதை அவனுடைய புத்தகம் இம்ரானுடைய முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான் இம்ரானுடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள் ரஃப்வி இன்னி நதரும் துண கமபீமபுமி முஹர்ரா சுகான அல்லா யா அல்லாஹ் என் வயிற்று எந்த குழந்தை உதிக்கிறதோ என் வயிற்று எந்த குழந்தையை நான் சுமக்கிறேனோ அந்த குழந்தையை உன்னுடைய பாதைக்காகவே நான் நதர் செய்கிறேன் நேர்ச்சை செய்கிறேன் ஃபத் த கப்பல் மின் என்னிடத்திருந்ததை அங்கீகரித்துக்கொள் யா அல்லாஹ் இன்ன க அந்த செனி உள் அலி நீ நீ அனைத்தையும் அறியக்கூடியவன் பலம் ம வந்த அந்த குழந்தையை அந்த பெண் பெற்றெடுத்ததற்கு பிறகு காலத்ஸ் ரப் இன்னி வந்தா சுஹா உம்தா அல்லாஹ் நான் பெற்றெடுத்தது எந்த குழந்தை பெண் குழந்தை நேர்ச்சை செய்தது ஆண் குழந்தை என்று ஆனால் பெண் குழந்தை பிறந்துவிட்டது அல்லாஹ் கூறுகிறாள் அல்லாஹ் வந்தா அல்லாஹிற்கு தெரியும் அந்த பெண் எதை பெற்றெடுப்பாள் பெற்றெடுத்தால் என்று ஒலைசந்த கருக்கல் ஊதா ஆண்களைப் போன்று பெண் குழந்தை கிடையாது ஆணைப் போன்று பெண் கிடையார் வ இன்னி செம்மை மரியம் அந்த பெண் சொல்கிறாள் என்ன அவர்கள் சொல்கிறார்கள் வைன்னி செம்மை துஹா மரியம் இந்த பெண்ணிற்கு நான் மரியம் என்று பெயர் வைக்கிறேன் மரியம் என்றால் தூய்மையானவள் சுத்தமானவள் என்று அர்த்தம் வைன்னி செம்மை துஹா மரியம் வைம்மி ஒழைது மிக வதுர்ய தஹமின ஷைத்தானுர் ரஜீம் சானல்லா அல்லாஹுவாகிய உன்னிடத்தில் இந்த பெண்ணை குறித்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் ஷைத்தானூர் ரஜீம் இந்த பெண்ணை தீண்டுவதிலிருந்து ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது பிரார்த்தனை செய்கிறாள் இன்று பலருக்கு இந்த பிரார்த்தனை மறந்து விடுகிறது குழந்தை பெற்றெடுக்க என்ற ஆசையில் பிரார்த்தனை செய்கிறார்களே தவிர குழந்தை ஆரோக்கியமான முறையில் இல்லாமல் வேண்டும் என்று பல பெற்றோர்கள் பிரார்த்தனை செய்வதே கிடையாது விழிப்பை தருவானாக பிரார்த்தனையில் ஒன்று குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய் பெற்றோர்கள் அல்லாஹ் விடத்திலே தானுடைய தீண்டுதல் இல்லாமல் ஊசலாட்டங்கள் இல்லாமல் என் குழந்தை இந்த பூமியில் வளர வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்னால் செய்ய வேண்டும் அதைத்தான் இம்ரானுடைய மனைவியிடம் இருந்து சமூகம் பெற வேண்டிய படிப்படையாகும் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறுகிறார்கள் பதிவு செய்கிறார்கள் இந்த பூமியில் பிறந்த எல்லா குழந்தையையும் செய்தான் தீண்டுவான் இயற்கை அது ஆனால் தீண்டக்கூடிய காரணத்தால் தான் குழந்தை முதல் முதலாக அழுகிறது தூதருடைய வார்த்தை ஆனால் அழாமல் பிறந்த பிறந்தான் தீண்டுதல் இல்லாமல் பிறந்த இந்த பூமியில் இரண்டு குழந்தைகள் யார் மரியம் அலிகா துவம் இந்த இருவரும் தான் இந்த பூமியில் அழாமல் ஷெய்தான் தீண்டுதல் இல்லாமல் இந்த பூமியில் பிறந்த குழந்தைகளாகும்

இங்குதான் அல்லாஹ் அபுல அலமீன் மரியம் அலீஹிசல்லா தூவசெல்லாம் அவர்களுக்கும் ஜக்கர்யா அஹ் சலாம் அவர்களுக்கும் உள்ள தொடர்பை அல்லாஹ் சொல்லுகிறான் வகஃப் அலஹா ஜகரியா ஜக்கரியா அலிகிஸ்ஸலாம் இந்த குழந்தைக்கு பொறுப்படுத்துக் கொண்டால் பொறுப்படுத்துக் கொண்டார் எப்படி பொறுப்படுத்துக் கொண்டார் அல்லாஹ் அபுல் அலமின் சூரத்து ஆல இம்ரானுடைய நாற்பத்தி நாலாவது வசனத்தில் அதையும் அல்லாஹ் கூறுகிறான்

அவர்கள் வீசிய பொழுது ஐயுகும் மரியம் யார் மரியமை பொறுப்பெடுக்க கூடிய விஷயத்தில் அதை கொண்டு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டு அதை கொண்டு அவர்கள் குழம்பி அந்த நேரத்திலும் நீங்கள் அவர்களோடு இல்லை தூதரு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் முஹம்மது ரசூலுல்லா சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு கூறுகிறார் என்ன அல்லாஹ் கூறுகிறான் மரியம் அலிஹி சலாம் அவர்கள் இம்ரான் அவர்களுக்கு பிறந்தவுடன் அவர்கள் ஆண் குழந்தை தான் என்று நேர்ச்சை செய்தார்கள் இருந்தாலும் பெண் குழந்தையை அல்லாஹ் தான் கொடுத்தான் அவனுடைய அறிவில்தான் இது பிறந்தது அதனால் என்னுடைய நேர்ச்சையை நான் மாற்ற மாட்டேன் இந்த குழந்தையை அல்லாஹ்வுடைய பாதைக்காகவே நான் வளர்க்க போகிறேன் என்ற முடிவை எடுத்து ஹின்னா அவர்களை பால் கூடி மறக்கடித்ததற்குப் பிறகு மஸ்சிதுல் அக்ஸான் வைத்துல் முக்தஸை நோக்கி அழைத்துச் செல்கிறார்கள் அந்த நபி மகள் எல்லாம் அந்த இடங்களில்

தாய் அழைத்து சென்று ஆசிரியர்களை தேடுகிறார் மகள் ஒரு மிகப்பெரிய நல்லடியார் அல்லது நபியாக கூட இருந்திருக்கலாம் அல்லாஹ் அறிந்தவன் நல்லடியாரின் மகள் அதை பொறுப்படுப்பதற்காக எல்லோரும் போட்டியிடுகிறார்கள் அங்கே இருந்த எல்லா ஆசிரியர்களும் போட்டியிடுகிறார்கள் அல்லாஹருடைய நாட்டப்படிதான் அந்த நாட்டம் நிறைவேறும் எல்லோரும் முடிவெடுக்கிறார்கள் பேனாக்களை நாம் எழுதக்கூடிய எழுதுகோளை ஜோர்தானுடைய ஜோர்டானுடைய நதியில் வீசுவோம் நதியில் வீசுவோம் அந்த பேனா செல்லக்கூடிய திசையை விட்டு யாருடைய பேனா மாற்று திசையை நோக்கி வருகிறதோ இயற்கையில் அந்த பேனாவை போட்டால் எந்த திசையை நோக்கி செல்லுமோ அந்த திசை அல்லாமல் யாருடைய பேனா மாற்று திசையை நோக்கி வருமோ அவர் மரியமை பொருட்படுத்திக் கொள்ளட்டும் அல்லா அதைத்தான் சொல்கிறார் அவர்களுடைய பேனாக்களை அவர்கள் வீசிய அந்த நேரத்திலும் நீங்கள் அவர்களோடு இல்லை அதில் அவர்கள் போட்டி போட்ட நேரத்திலும் நீங்கள் அவர்களோடு இல்லை நபியே சுபான் எல்லோரும் பேனாக்களை வீசுகிறார்கள் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி ஒரு நபியுடைய பேனா மாற்று திசையை நோக்கி வருகிறது எல்லோரும் முடிவெடுத்து மரியம் அலிஹி சலாம் அவர்களை இங்கே ஒப்படைக்கிறார்கள் ஜக்கரியா ஜக்கரியா அவர்களிடத்திலே ஒப்படைக்கிறார்கள் மரியமை வளர்க்கிறார்கள் அவர்களுக்கு உணவை கொடுக்கிறார்கள் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறார்கள் அல்லாஹ் ஆல இம்ரானுடைய அடுத்தடுத்த வசனங்களிலும் சொல்லுகிறான் என்றால் முன்னாள் காலத்தில் வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக அவர்கள் அமைக்கக்கூடிய இடம் ஒவ்வொரு முறையும் மரியம் அலைகிசெல்லாம் அவர்களுடைய மெஹராபுக்கு அவர்கள் வணக்க வழிபாடை செய்யக்கூடிய இடத்திற்கு அவர்கள் செல்லும் பொழுது ஓஜ தஹா ரிஸ்கா ஒரு ரிஸ்கை அவர்கள் பார்ப்பார்கள் சாதாரண ரிஸ்கல்ல அது ஒரு மாற்றான ரிஸ்க் யாரும் பயன்படுத்தாத ரிஸ்க் இன்னும் சில அறிஞர்களுடைய விளக்கவரையின்படி குளிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய பலங்கள் அவர்களுக்கு கோடை காலத்தில் கிடைக்கும் கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள் குளிர்காலத்தில் கிடைக்கும் எப்போதெல்லாம் செல்லுகிறார்களோ அப்போதெல்லாம் வித்தியாசமான உணவு அவர்களுக்கு முன்னால் இருக்கும் மரியமை பார்த்து கேட்பார்கள் காலையா மரியம் அந்நாளா இது எங்கிருந்து உமக்கு வந்தது இந்த உணவை உமக்கு கொடுத்தவன் யார் கால சுன்னாக மரியம் ஆலிகலாம்

அல்லாஹுடைய மரிய வைத்திருந்த நம்பிக்கை அவர்களை ஆச்சரியப்படுத்தியது இப்படி ஒரு குழந்தையா இப்படி ஈமானோடு அல்லாஹுடைய நம்பிக்கையில் அல்லாஹுடைய உறுதியில் அல்லாஹுடைய உதவியில் வாழக்கூடிய குழந்தையா எனக்கும் குழந்தை இல்லையே நானும் இது போன்ற குழந்தையை அல்லாஹிடத்திலே கேட்க வேண்டும் என்ற நினைவு மரியமை பார்த்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கு வருகிறது இந்த வசனத்திற்கும் இதற்கும் உள்ள தொடர்பு இதுதான் அல்ல அதைத்தான் சொல்கிறான் அதுவரை குழந்தைக்காக பிரார்த்தனை செய்யவில்லை இந்த நிகழ்வை சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான் இப்போது ஹுனாலிக்க இந்த இடத்தில்தான் த ஜ க ரியா ரப்பா அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்தார் கால ரப்பி ஹபுலி மில்லதுன் கதுரிய தந்தய்பா அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து ஒரு அழகிய சந்ததியை ஒரு அழகிய குழந்தையை ஒரு தூய்மையான சுத்தமான குழந்தையை எனக்கு நீ அருள் செய்வாயாக என்ன கசமி துஆ நீ துஆவை அங்கீகரிக்க கூடியவன் கேட்கக்கூடியவன் என்று ஜக்கரியா அலி இசலாம் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள்